WHOவிலிருந்து விலகும் நாடுகள், டிரம்பின் வழியை பின்பற்றும் Isreal, Argentina. அமெரிக்காவை தொடர்ந்து ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்து இஸ்ரேலும் வெளியேறியிருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பல அதிரடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகுவதாக சமீபத்தில் அறிவித்தார். அந்த வகையில் ஐநாவின் முக்கிய அமைப்பான மனித உரிமை கவுன்சிலில் இருந்து அமெரிக்கா விலகுவதற்கான உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கிறார். மத்திய கிழக்கு போரில் ஐநா மனித உரிமை கவுன்சில் இஸ்ரேல் மீது பாரபட்சமாக நடந்து கொள்வதாக அந்த நாடும் அமெரிக்காவும் விமர்சித்து வந்த நிலையில் டிரம்பின் இந்த உத்தரவு வெளியாகியிருக்கிறது. அமெரிக்காவின் முடிவால் மனித உரிமை கவுன்சிலுக்கு வரும் நிதி நின்றுவிடும் என்பதோடு பாலஸ்தீன அகதிகளுக்கும் நிதியுதவிகள் வெகுவாக பாதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஐநாவின் கல்வி, அறிவியல், கலாச்சார அமைப்பான யுனெஸ்கோவிலிருந்து விலகுவது குறித்து பரிசீலிக்குமாறும் அதிகாரிகளுக்கு ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த நிலையில் அமெரிக்காவை தொடர்ந்து ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்து இஸ்ரேலும் விலகுவதாக தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் கிதியோன் சார் அதிபர் டிரம்பின் முடிவை இஸ்ரேல் வரவேற்கிறது என்றும் இந்த விவகாரத்தில் அமெரிக்காவுடன் இஸ்ரேலும் இணைந்து கொள்கிறது என்றும் ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் இஸ்ரேல் பங்கேற்காது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் மனித உரிமைகளை மீறுபவர்களை ஆய்வுக்கு உட்படுத்தாமல் பாதுகாத்து அவர்களை ஒளிந்து கொள்ள அனுமதிப்பதன் மூலம் ஐநா மனித உரிமைகள் கவுன்சில் மத்திய கிழக்கில் உள்ள ஒரே ஜனநாயகமான இஸ்ரேலை அரக்கத்தனமாக சித்தரிக்கிறது. இந்த அமைப்பு மனித உரிமைகளை ஊக்குவிப்பதற்கு பதிலாக ஒரு ஜனநாயக நாட்டை தாக்குவதிலும் யூத விரோதத்தை பரப்புவதிலும் கவனம் செலுத்தியுள்ளது என காட்டமாக பதிவிட்டிருக்கிறார். இது மட்டுமின்றி தங்களுக்கு எதிரான பாகுபாடு காட்டுவது அப்பட்டமாக தெரிவதாகவும் கதியோன் தெரிவித்துள்ளார். ஈரான், கியூபா, வடகொரியா மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகளுக்கு எதிரானதை விட அதிகம் இஸ்ரேல் இனி இந்த பாகுபாட்டை ஏற்றுக்கொள்ளாது என அவர் பதிவிட்டுள்ளார். இதேபோன்று ட்ரம்ப் பிடித்த அதே முடிவை தற்போது அவரது நண்பரான அர்ஜென்டினா அதிபர் சேவியர் செரார்தோ மிலே பிடித்துள்ளார். அவரும் தற்பொழுது உலக சுகாதார நிறுவனத்தில் இருந்து விலக முடிவு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது.